இதான் அரணையூரில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர் படித்த ஸ்கூலு, அந்த பள்ளிக்கூடம், தொடக்கப்பள்ளி. அது 1வதுலேருந்து 5வது வரைக்கும் இங்கே தான் படித்தாங்க அண்ணன்.
நாங்கள் வெள்ளை மாவட்டம் தானே அவருக்கு அரிசி கொடுக்கலாம், அரிசி கொடுக்குறோம்.
மிளகாலாம் போறீங்களாச்சி?
மிளகாயெல்லாம் போடுறோம், மிளகாயும் கொடுப்போம், காய்கறியும் கொடுத்து விடுவோம், பஸ்ஸில் ஏற்றி விட்டுருவோம்.
ம் ம்
அவங்க இருக்கிற பிள்ளைய வந்து எடுத்துக்கிட்டு போகுங்க.
இதான் ஐயாவுடைய நினைவிடம். இப்போ தான் கட்டி முடிச்சிருக்காங்க. ஐயா இறந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு. வீட்டுக்கிட்டேயே இயற்கையோடு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. நல்லா இருக்குல்ல? வாங்க அப்படியே வீட்டுக்கு போவோம். ஒரு வழியா நம்ம 10 கோடி ரூபா மதிப்புள்ள அண்ணன் சீமானுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடு தான் 10 கோடி. ஏன்னா இது வந்து இந்த ஓடு வந்து அவ்வளோ காஸ்ட்லியானதான். இது வந்து ஏதோ அரபு தேசத்துலேருந்து இந்த ஓடு இறக்கி இந்த வீடு கட்டிருக்கதா கேள்விப்பட்டேன். இது முழுக்க முழுக்க தேக்கு. கிட்டக்க வாங்களேன், அதான் இருக்கா. இது வந்து அரணையூரில் சீமானை வச்ச மரங்கள். இந்த கபடி போட்டி நடத்தணும், விளையாட்டு போட்டி யாராவது ஆடுவதற்கு, விளையாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள் வந்து அவங்களுக்கு விளையாடுற இடம் இல்லை அப்படின்னா இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஆனால் சீமான் அவர்கள் வந்து இதை முழுக்க முழுக்க விளையாட்டுக்காகவே தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுடைய வயக்காடெல்லாம் இது பண்ணி.
இதை பறிச்சுட்டு வர சொல்லி சொன்னாங்க. இதை வந்து உனக்கு பரிசாக கொடுத்துட்ருவான்னு நினைக்கிறேன்.
எனக்கு இல்லை இல்லை நான் இப்படியே வீட்டுக்கு போயிடுறேன்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்னைக்கு நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். அவங்க ஊரில் என்னென்ன இருக்குது, அண்ணன் சீமான் அவர்கள் படித்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது, அண்ணன் சீமான் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டானும்ல. அதற்காக தான் இன்றைக்கி நம்ம அரணையூரை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அரணையூரில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமானுடைய வீடு இருக்கக்கூடிய அந்த தெருவில் நிற்கிறோம். இது என்ன செடி தெரியுதா? இங்கே வாங்க. மல்லிகைப்பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுரை மல்லிகை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அரணையூர் மல்லி. கிட்ட வாங்களேன், ஜூம் பண்ணுங்களேன். இதை கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இங்கே பாருங்க, ஒட்டா இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா பூ. அப்படியே இது வந்து சீமானனுடைய வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி இருக்குது. நம்மளும் அது மாதிரி ஒன்று வீட்டை வச்சலாம்னு நினைக்கிறேன். பரவாயில்லைங்க, நல்லா நல்லா முளைக்குது. அப்படி திருப்புங்களேன். அதான் அண்ணனுடைய வீடு நிற்கிறாங்களா, அந்த ஓட்டு வீடு. அந்த ஓட்டு வீடு தான் எனக்கு தெரிஞ்ச இந்த தெருவுலேயே அவர் வீடும் இன்னொரு ஒரு அது கொட்டகமாக இருக்குது. அது மட்டும் தான் ஓட்டு வீடு. அப்படி இங்கிட்டு வாங்களேன். இது வீடு, அண்ணன் வீடு. அது அது தெரியுது. ரெண்டு வீடு, வீடு கூட கிடையாது. அண்ணனுடைய வீட்டிலேருந்து அந்த வீட்டை காட்டுங்க. அப்படியே அந்த வீட்டிலேருந்து அப்படியே பக்கத்தில் திரும்பினீங்கன்னா பின்னாடி வாங்களேன். கேமராமேன் நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும்ல, வரமாட்டாப்புல. அப்படியே வந்தீங்கன்னா ரொம்பலாம் தொலைவு போக தேவையில்ல. இப்படி இது வயக்காடு. பார்த்தீங்களா, இப்போ தான் எல்லாம் அந்த ரோடெலாம் போட்டு தயார் பண்ணியிருக்காங்க. இருக்கா அந்த பாருங்க, வரிசையாக இருக்கு பாருங்க. அந்த அந்த பனைமரங்கள்லாம் ஏறி மாதிரி நொங்கெல்லாம் வெட்டுறது இதெல்லாம் செய்வாப்புலையா இவருடைய ஊர்க்காரங்களாம் சொன்னாங்க.
எப்படி நல்ல ஒரு ஊராக இருக்கு பார்த்தீங்களா? வீட்டுக்கிட்டேயே இயற்கையோடு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. நல்லா இருக்குல்ல? வாங்க அப்படியே வீட்டுக்கு போவோம். ஒரு வழியா நம்ம 10 கோடி ரூபா மதிப்புள்ள அண்ணன் சீமாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடு தான் 10 கோடி. ஏன்னா இது வந்து இந்த ஓடு வந்து அவ்வளோ காஸ்ட்லியானதான். இது வந்து ஏதோ அரபு தேசத்துலேருந்து இந்த ஓடு இறக்கி இந்த வீடு கட்டிருக்கிறதா கேள்விப்பட்டேன். இது முழுக்க முழுக்க தேக்கு. கிட்டக்க வாங்களேன், தேக்கு.
தேக்கு இவர் வாங்கி கொடுத்தாரு தேக்க.
அது சந்தனம்னு கேள்விப்பட்டேன்.
தம்பி அவன் தான் வாங்கி கொடுத்தாரு அந்த தேக்கை.
ஆட்சி தான் சொன்னாங்க. ஆ ஆ
70 வருஷம் இருக்கு அது வீடு கட்டி. 70 வருஷத்துக்கு பிற்பாடு இப்போ தேக்கு போடுறாரு. இந்த இந்த கடிச்சு பார், கடிச்சு பார்.
எப்பவுமே நீங்க என்ன நினைப்பீங்க, என்னடா ஆகுனா வந்து ஆட்சியை வந்து ஒரு பேட்டி போட்டுறானே, இவனுக்கு மட்டும் அது கிடைச்சிருக்கே எல்லாம் கேட்பாங்க.
ம் ஆமாம்,
அது ஒன்றும் இல்லை, நம்ம இங்க இருந்து பக்கத்துல தான் இருக்கு. ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் நம்ம வீடு. நம்ம பக்கத்து ஊர், அண்ணனுடைய பக்கத்து ஊருன்றனால சரி நம்ம இங்கேருந்து கிளம்பி போய் அண்ணனை போய் பார்க்கறது வந்து கொஞ்சம் தொலைவாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக சரி எல்லாரும் அண்ணனை பார்க்க போறாங்க, ஆனால் ஆட்சியை பார்க்க போவோம் அப்படிங்கிறதுக்கு.
கஷ்டம். நம்ம ஆட்சியை பார்க்க போவோம்.
ஏன்னா பிறந்த நாள் இன்னைக்கு அண்ணன் பிறந்த நாள் அப்படின்னு அண்ணனை கொண்டு வர்றாங்க.
ஆமாம்,
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை பெற்றெடுத்த தாய் இருக்காங்கல்ல, தாய் யாரும் கவனிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தாய், இந்த தாய் நல்லா பார்த்துக்க, இந்த தாய் தான்.
பார்க்க போகிறேன். ஆமாம்.
ஆனால் அந்த தாய் மாதிரி தெரியாது, போப்பா இது ஒரு விஷயமாப்பா அப்படின்ட்டு போவாங்க.
ம்
அண்ணன்ட்ட பேசுனீங்களா நீங்க? அண்ணன் பிறந்த நாள்.
நல்லா இருக்கியாப்பா, அப்பா பிறந்த நாள் வாழ்த்துக்கன்னு சொன்னேன்.
சரி,
நல்லா இருக்கிறேன் அம்மா, நீங்கள் நல்லா இருங்க, பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு
ம் ஆ அவ்வளோதான் முடிஞ்சா? ஏன் மயனை பார்க்க தான் போகிறது இல்லையா நீங்கள்?
முடிஞ்சிச்சு. மயனை பார்க்க போகலாம் அப்பா, விவசாய வேலை பார்க்குறேன் இல்லைப்பா, களை எடுத்தா தானே கஞ்சிப்பா.
நிறைய ஊருக்கு வந்தால் பசுமையாக இருக்காச்சு அப்படியே ஊரே.
அது சும்மா கிணறு தண்ணி அடிச்சு அடிச்சு பச்சையாக வச்சுருக்காங்கப்பா.
ஆ ஆ
பரியவும் செய்யாது, விளையவும் செய்யாது. மழை பெஞ்சா தானேப்பா விளையும். 3 மாதம் ஆச்சு மழை பெஞ்சு.
என்ன எல்லாம் போட்டிருக்கியாச்சு நீங்கள்?
அப்போ நெல் விதைச்சிருக்கோம், மிளகா விதைச்சிருக்கோம்.
நல்லா வருதா?
மிளகா தண்ணி ஒரு தண்ணியை பாய்ச்சறோம், கிணறு தண்ணி குன்னி போச்சு.
ம்
மழை நெல்லுக்கு இருக்கு, மழை பெஞ்சாத்தான், இல்லைன்னா இல்லை இருக்கு.
இல்லை.
ம் பிறந்த நாள்.
ம் சரி ஆச்சு. இன்னைக்கு வந்து அண்ணனுடைய பிறந்த நாள், 59வது வயசு இன்னைக்கு அண்ணனுக்கு.
ஆ ஆமாம்
இது வந்து உலகத் தமிழர்களே கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாப்பா.
நீங்க இது வரைக்கும் அண்ணன் வந்து அரசியல் கட்சி தலைவராக மாறதுக்கு முன்பாக அவர் பள்ளி படித்த காலகட்டத்தில், கல்லூரி படித்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அண்ணனுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கீங்களா?
ஆ ம் ஆ கொண்டாடலப்பா.
ஆ
கொண்டாடுறோம்னு சொன்னாலும் அந்த அண்ணன் விரும்பாது.
அண்ணன் விரும்ப மாட்டாங்க.
அது வேணாமா, அதை செய்யாதீ அப்படின்னு சொல்லிடும்.
ஆ ஆ இன்னைக்கு அண்ணன் விரும்புறது இல்லை.
விட்டுறது நாங்கள். ஆமாம், அதான் அது அது உங்கள் இஷ்டம்.
நாங்கள் தம்பி சும்மா இருப்போமா? உலக தமிழர் சும்மா இருப்பாங்களா?
என்னப்பா?
நீங்க என்னதான் இப்ப நீங்க அம்மா தாய் சொல்ல வந்து தட்டிட்டு போலாம், வேணாம்மா எதுக்குமா போடு பிறந்த நாள் அப்படின்னு.
ஆ ம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ நீங்கள் சொல்கிறதுனால உங்களை தட்ட முடியல.
ஆனா இன்னைக்கு தமிழ் தாயின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உலக தமிழர் எல்லாருமே நீங்க அண்ணனுடைய பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்
வீட்டுக்கு போனோம்னா எல்லாம் வர்றதுக்கெல்லாம் சாப்பாடு, இன்னைக்காவது அண்ணனை பார்த்து ஒரு புகைப்படம் எடுத்துட்டோம்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து குவிஞ்சிருவாங்க.
ஆமாம். இருக்காங்க இருக்காங்களா.
அப்படி இருக்கு.
இதான் அரணியூரில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமானவர் படித்த ஸ்கூலு, அது பள்ளிக்கூடம், தொடக்கப்பள்ளி. அது 1வதுலேருந்து 5வது வரைக்கும் இங்கே தான் படித்தாங்க அண்ணன். என்னடா சிறப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ வந்து மறுசீரமைப்பு செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் வந்து இங்கே தான் படித்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லா இருக்குது, நல்லா படங்கள்லாம் வரைஞ்சி அருமையாக இருக்குது. அரணியூரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் தான் இதான் அண்ணன் படித்தது.
காலம் தந்த தலைவன் இவன், கருத்தை கொஞ்சம் கேளு கேளு. ஞாலம் வென்று தமிழ் கொடியை ஏற்ற வேண்டும் இங்கு இங்கு. பிரபாகரனின் பெயர் சொல்லும் பிள்ளை, பேரினத்தின் தலைப்பிள்ளை. அன்பு கண்டால் அவனுக்கு அடிமை, வம்பு செய்தால் சினம் கொண்ட சிறுத்தை. இவன் கொண்ட.
ஆச்சு இங்கே இருக்கும்போது அண்ணன் உங்களோட விவசாயத்துக்குலாம் வருவாப்லையா?
வருமப்பா, வேலை பார்க்கும், ஆடு மேய்க்கும், எல்லா வேலையும் செய்யும்.
ம் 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 ஆ
ஆடு மேய்க்கும். ஆடு மேய்க்கிறவங்க என்னைக்கு லீவு வருது சீமானுக்குன்னு இருப்பாங்க.
ம்
அந்த ஆட்டுக்காரவங்க நான் போய் சேவிங் பண்ணிட்டு வந்துடுறேப்பா, நீ ஆட்டை சத்தை பற்றிக்கிட்டு போப்பான்னா மேய்க்க பற்றிக்கிட்டு போயிடும்.
ம் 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 ம்
அப்படின்னு போய் மேய்ச்சிக்கிட்டு வரும்.
ம் ம்
அதையெல்லாம் செய்யும்ப்பா. எல்லா வேலையும் அதெல்லாம் பார்க்கும்.
நீங்கள் எதுக்காச்சும் இங்கே இருக்கீங்க? அண்ணனோட போய் இங்கே இருக்கணும் தானே சென்னையில்?
ஏப்பா நான் அப்புறம் இந்த விவசாயத்தை பார்க்கணும்லப்பா.
ஏன் கஷ்டப்படுறீங்க போய் விவசாயம் செய்யாம? எல்லாரும் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்ககிட்ட போய் 2-10 நாளைக்கு இருந்தால் இங்கே முளைச்சி போயிடும் மறுபடி.
ஆ
அதை கொத்திக்கிட்டே இருக்கணும்.
நீங்கள் எல்லாருமே இட்லி கடை படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த இட்லி கடை வந்து பாரம்பரியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் இந்த கடை. புதி, இந்த கடை பேர் என்ன? பெட்டி கடை. பெட்டி கடை. அதாவது பல வருடமாக அரணியூரில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு வச்சுக்கலாம். சின்ன கடை தான் பெட்டி கடை. இப்போ நான் உட்காந்துருக்கேன், எவ்வளோ ஹைட் இருக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ நான் எந்திரிச்சோம்னா எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஏன் வந்து என்னுடைய வயிற்றுக்கு தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கடை தான் அது. இது அண்ணன் seeman இங்கே இருக்கும்போது இருந்து, சின்ன வயசில் அண்ணன் seeman விளாடும் போது, சின்ன பையனாக இருக்கும்போது இருந்து இந்த கடையெல்லாம் இருக்கான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கடையை கொஞ்சம் காட்டுங்கப்பா. இட்லி கடை மாதிரி இது ஒரு ஆவணமாக இருக்கட்டும். இது பெட்டி கடை. இதை வச்சு யாராவது படம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தலை வந்து எடுக்கலாம். இந்த பெஞ்சில் இங்கே உட்காந்து கூட நீங்கள் பேசலாம். இது மாதிரி எல்லாருக்குமே எல்லார் ஊர்லேயுமே இது மாதிரி சின்ன பெட்டி கடை வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும் ஒவ்வொரு காலத்துலையும். இப்போ எங்கள் ஊர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு சின்ன பெட்டி கடை இருந்துச்சு, இப்போ இல்லை. ஆனால் இந்த கடை இன்றைக்கும் செயல்பாட்டில் இருக்குது. இது மாதிரி சின்ன சின்ன நினைவுகள்லாம் நமக்கு என்றைக்குமே இருக்கும்ல, மறக்காதுல. அதற்காக தான் சொல்கிறேன். இது மாதிரி உங்கள் ஊரில் ஒரு பெட்டி கடை இருந்துச்சுன்னா அந்த பெட்டி கடையோட பேர் என்ன, பேர் தெரியாம கூட இருக்கலாம், அது யார் நடத்துனாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. உங்கள் நினைவு இருந்துச்சுன்னா பகிர்ந்துங்க, பார்த்துக்கலாம். ஆச்சு, இந்த வீடு கட்டி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆமாம்,
எத்தனை வருஷம் ஆச்சு?
அது நான் வருமுன்னா கட்டண விடுப்பா.
ஓ, பழங்காலத்து வீடா அது? இப்போ பெயிண்ட் அடிச்சு பண்ணிட்டீங்க பார்த்து.
நான் ஆமாம்,
எனக்கு தெரிஞ்ச ஆச்சு, இந்த தெருவுலையே, அரணியூரில் இருக்கக்கூடிய இந்த தெருவுலையே 2 வீடு 3 வீடு தான் ஓட்டு வீடு. அதில் நம்ம வீடு ஒன்று.
ஓட்டு வீடு அப்போ இருந்ததில் இதுதான் ஓட்டு வீடு.
ஆ ஆ
இதுதான் கல் வீடு. அடுத்து அந்த அங்கன அவங்க குமராண்டி வீடு, அவங்க வீடு ஓட்டு வீடு, அம்பிடுத்தேன்.
ஆ ஆ
அப்புறம் அவ்வளோதும் குறை வீடுதேன்.
எல்லா வீடுமே.
ஆமாம்.
ஆ ஆனால் இப்போ பார்த்தோம்னா எல்லாமே
இப்போ உங்கள் தலைவர் வீடுனே கம்மி, எல்லார் வீடும் வசதி ஆயிடுச்சு.
ஆச்சு. அவர் மற்ற கட்சிக்காரர்கள் போல சொத்து சேர்த்து நினைச்சிருந்தாருன்னா அவர் எவ்வளவு சேர்த்துருப்பாரு.
ஆ சேர்த்துருக்கலாம்.
மக்கள் தலைவராக இருக்காரு.
ம்.
நீங்க எப்படிலாம் நினைக்காதீங்க.
இல்லைப்பா.
நீங்க உங்களுக்கு ஏதாவது நீனா போதும், உலக தலைவரே வந்து நிற்பாங்க இங்க வாசல்ல.
ஆ ஆ நல்லா நல்லா.
அப்படிப்பட்ட ஒரு பெரும்படையை உங்க மையம் வச்சிருக்காரு.
ஆ ஆமாம்.
என்னன்னா தனக்கு சொத்து சேர்த்தக்கூடாது, சொத்து சேர்க்கக்கூடாது, தன் இனத்திற்கு ஏதாவது சேர்த்து வச்சுட்டு போகணும்னு அண்ணா நினைக்கிறாரு.
ஆ ஆ
அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க எதுவும் வருத்தப்படக்கூடாது, எல்லாம் வருத்தப்பட மாட்டீங்க.
இல்லை, வருத்தப்பட மாட்டேன்.
சொல்றேன், எல்லாம் எல்லாம் ஓட்டு வீடா இருக்கு, எல்லாம் எல்லாம் மாடி வீடா இருக்கு, நம்ம வீடு மட்டும் ஓட்டு வீடா இருக்குன்னு நினைக்காதீங்க.
ஆ இல்லை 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 இல்லை, இது போதும்ப்பா.
ஆ ஆ இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை பத்து கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு.
ம். இன்னும் என்ன? ஆ இன்னும் என்ன?
அந்த தலைவர் பல தலைவர் உருவாக்கிட்டு இருக்காரு. இதோட என்ன வேணும் உங்களுக்கு?
ஆமாம், என்ன ஒன்றும் வேண்டாம் இதில்.
ஆ
இதே நெடுநாளும் இருந்தால் போதும்.
ம் அண்ணன் வந்து உடல் வலிமையோட இன்னும் பல மடங்கு அப்படியே வெறித்தனமா இருக்கணும்.
ஆ இருக்கணும் இருக்கணும்.
விண்டேஜ் சீமானை நாங்க பார்க்கணும்.
ஆமாம்
இப்ப இருக்கிறத முன்னாடி ஆச்சு பழைய அண்ணன் பார்த்துருக்கீங்களா? தீ பறக்கும்.
ஆமாம்.
இப்பயாவது கொஞ்சம் சரி போனா போதுடா, ரொம்ப அடிக்க வேணாம்னு ரொம்ப அண்ணன் வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம். அமைதியா விட்டு கொடுத்து.
ஆனா பழைய சீமான் பார்த்தீங்கன்னா அப்படியே அனல் பறக்கும்ல.
ஆ பறக்கும் பறக்கும்.
2016 காலகட்டத்தில், அந்த 10 காலகட்டத்துலனா அண்ணன் பேசும்போது அந்த மாதிரி அண்ணன் வந்து இன்னும் வலுவா இன்னும் பல புரட்சியாளர்கள் உருவாக்கணும்.
ம் ம். ஒருத்தன் சொல்கிறேன், அவர் ரொம்ப கோவப்படுறாரு அப்படின்னு சொல்கிறேனே அப்பா.
ம் அதான் நான் உங்களுக்கு கேட்கணும், எதுக்கு கூப்பிட்றாரு, இப்படி ஏன் கூப்பிட்றாரு? நல்லா கேள்வி எடுத்து கொடுக்குறீங்க எனக்கு நீங்க.
ஏய், அப்ப இவங்க சொல்லாத ஆளுங்களா
seeman அம்மாவுக்கு கேள்விக்கு கேள்வி கேள்வி கேட்கா கொஞ்சம் வந்தோடனே என்ன கேட்டீங்களா, என்னப்பா பேசுறதுன்னு கேட்டீங்க.
ஆ ஆ ஆமாம்.
இதெல்லாம் ஆச்சு. நான் நம்புவேன், நானே நம்ப மாட்டேன், உலகத்தமிழர் நம்புவாங்களா?
ம் ம் ஆமாங்க.
பாருங்க, நான் வந்தோடனே ஆச்சு நல்லா இருக்கீங்களா, அண்ணனை பத்தி ஏதாவது பேசுறீங்களா எனக்கு, என்னப்பா பேசுறதுன்னு கேட்குறாங்க.
ம் ஆமாம்
யாரு? சீமானனுடைய தாயார்.
ஆமாம்.
என்னப்பா பேசுறதுன்னு தெரியலையா? விட்டீங்கன்னு வச்சுங்களேன், சும்மா விட்டீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க பேசிட்டு இருப்பாங்க.
தெரியலை. பேசி ஏப்பா.
சீமானுடைய அந்த பேச்சு அந்த இதெல்லாம் எங்கிட்ட வந்து நினைக்கிறீங்க?
ம் அந்த
இங்கேருந்து தாயிட்ட இருந்து வந்ததா? சரி ஆச்சு, என்ன எதுக்கு அண்ணன் இவ்வளவு கூப்பிடுறாரு?
ஏன் அப்புறம் நீங்கள் ஈட்டிக்கு இப்படியா பேசினா அப்புறம் கோவம் தானே வரும். ஆ சொல்லு.
நாங்க வீட்டுக்கு முடியாது, நாங்கள்ல ஊடகவியலாளர்கள், அது பேசுறது செய்றாங்க.
அதே கூட இருக்கிறவங்க எதையாச்சும் சொன்னால் கோவந்தேன். கோவப்பட்டு கோவப்பட்டு பேசினா தானே கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏப்பா அமைதியாகவே பேசிக்கிட்டு இருந்தால் அதுக்கு எப்படி அந்த மக்களுக்கு புரிய எப்படி?
அதுக்கு வந்து ஒரு உயிர் இருக்காது. என்ன ஆச்சு உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இன்னொன்னு
டேய் என்னடா அந்த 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 வேலையை அப்படி செய்யுங்கடா, அந்த வேலையை அப்படி செய்யுங்கடான்னு சொல்கிறது தப்பா?
சொன்னாதான் வேலை நடக்குது.
வேலை நடக்குது.
பொதுவாகவே அமைதியா பேசக்கூடியவங்க என்ன சாதிச்சிருக்காங்க?
ஆமாம். ஆ ஆமாம்.
அதாவது இன்னொன்று அமைதியா பேசுறதுக்கு எல்லாத்தையும் அமைதியா பேசிட்டு இருக்க முடியாது. ஒரு அநீதி நடக்குங்கிற போது ஆ
கோவப்படுற நேரத்தில் கோவப்படணும். பட்டாதான் அந்த மக்கள் இன்னைக்கு ஒரு கும்மல்ல ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் ஒரு மனுஷன் இன்னைக்கு சத்தம் போட்டால் அது என்னடா அங்கே பேசுறது, என்னடா என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கத்தான் முடியும்.
ம் ம்
அப்புறம் சும்மா அதை எப்படி தடை கொடுத்துட்டா இருப்பாங்க?
அதை சொல்லுங்க ஆச்சி.
அண்ணாச்சி, இப்படி எளிய எளிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், தமிழ்நாட்டில் இன்றைக்கு மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு சொன்னாலும் உலக தமிழர்கள் மத்தியில் ஒரு தலைவரை கொண்டாடுறாங்க அப்படின்னா இன்னைக்கு அண்ணன் தான்.
பேசணும். ம் ஆமாம் ஆமாம் ம் ஆமாம்
இன்னைக்கு தலைவர் பிரபாகரனுக்கு பிறகு இன்றைக்கு யாரை கொண்டாடுறாங்கன்னா அண்ணனை தான், சீமான் அண்ணன் தான்.
ஆ ஆமாம்
தலைவரின் மறுஉருவமாக தான் அண்ணனை பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவரோட தாய் வந்து நீங்கள் இன்னைக்கு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ப மாட்டாங்க.
ஆமாம்
நான் சொல்கிறேன், விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், விவசாயம் தான் பார்க்குறேன்.
இப்போ நான் வரும்போதே நீங்கள் மம்பட்டி வச்சுட்டு வந்து வீட்டில் போயிட்டு அந்த இருப்ப கால் கையெல்லாம் கழுவிட்டு வரப்ப வச்சுட்டு போனீங்க, சவதியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்படி விவசாயம் பார்த்துருக்கக்கூடிய ஒரு தாயை இந்த உலகம், அந்த அரசியலில் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க,
ம் முடியாது, பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. இங்கே பாருங்க, யாரு இப்போ என்ன மாதிரி நபர்கள் வந்து போய் உட்காந்து யார்ட்டையும் பேசிட முடியாது.
அவங்க யாருப்பா?
இப்போ நீங்கள் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா விஜய் மாடு கூட உட்காந்து பேச முடியாது.
ஆ ஆ ஆமாம், பேச முடியாது.
அந்த அளவுக்கு சீன் காட்டக்கூடிய காலம் இருக்கு இன்னைக்கு.
ம்
இதெல்லாம் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தான் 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 குடும்பத்துக்கு சேர்க்கணும், தான் வீட்டுக்கு சேர்க்கணும் அண்ணன் நினச்சிருந்தாருன்னா என்னென்னமோ பண்ணியிருக்கலாம்.
ம் ம் பண்ணியிருக்கலாம்.
அவங்க தாயார் அண்ணன் அப்படி இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் ஆட்சி தான். ஆட்சி தான் வந்து அப்படி வளர்த்துருக்காங்க. இன்னைக்கும் பாருங்க, தான் மகன் வந்து எவ்வளோ பெரிய அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, அது இருந்துட்டு போதாகட்டும், என்னுடைய வேலையை நான் பார்க்குறப்ப இன்னைக்கும் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு சோத்துக்கு அரிசி கொடுக்கணுமே.
நீங்க தான் கொடுக்குறீங்களா?
ஆமாம், இப்போ 10 மூடை அரிசி இருந்தால் ஏற்றிக்கிட்டு போன ஆள் இருக்கார்.
ஓ, அரணியூர்லேருந்து போதா? அப்படியா? புதிய எடுத்துட்டு போனானா?
ஆமாம்,
அரணியூர்லேருந்து தான் அரிசி போதும் அண்ணனுக்கு. அண்ணன் ஆட்சி வயல விளைவிக்கக்கூடிய விவசாயத்துல அதில் வரக்கூடிய
அரிசி போகுது. ஆ அரிசி போகுது. நாங்கள் வெள்ளை மாவட்டம் தானே அவருக்கு அரிசி கொடுக்கலாம். அரிசி கொடுக்குறோம்.
மிளகாலாம் போறீங்களா ஆச்சி?
மிளகாயெல்லாம் போடுறோம், மிளகாயும் கொடுப்போம், காய்கறியும் கொடுத்து விடுவோம்.
ம் ம்
பஸ்ஸில் ஏற்றி விட்டுருவோம். வாங்கி அவங்க இருக்கிற பிள்ளைய வந்து எடுத்துக்கிட்டு போகுங்க.
ஆ
தேங்காய் பிடுங்கி உரித்து கொடுத்து விடுவோம், வாங்கிக்கிருவாங்க.
ஆ ஆ ஓ, இங்கே விவசாயம் பண்ணுறதெல்லாம் அண்ணனுக்கு கொடுத்துருவீங்க.
எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன இருந்தாலும் அவர் அண்ணன் இதை விரும்புறாரு, எங்கள் ஊர்லேருந்து வரக்கூடியது அப்படின்னா
அண்ணனுக்கு கொடுத்து. ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே உள்ள காய்கறி, இங்கே உள்ள சாமான்களை அது ரொம்ப இஷ்டப்படும் சாப்பிட.
இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ஆ
நாங்கள் அதெல்லாம் கொடுத்து விடுவோம், கொண்டு போவாங்க.
ஆ
முருங்கைக்காய் கொடுத்து விடுவோம், கத்தரிக்காய் கொடுத்து விடுவோம், தக்காளியும் கொடுத்து விடுவோம், எல்லாம் தான்.
ஆ ஆ எல்லாம் கொடுக்குறீங்க.
ம்
ஆ
ஆட்சிக்கு துணையா இங்க 2 ஆடு கோழிலாம் விற்கிதுப்பா.
ஆ ஆடு கோழி ஆகியா?
ஆமாம் ஆமாம்.
என்ன
அப்போ அண்ணன் அடுத்து வரும்போது பிரியாணி போட்டு விடுது.
பிரியாணி.
புதிய அதை எடுத்து விடு, பிடிக்க விடு. ஆச்சி யாருமா சொன்னாங்களா?
ஆமாம், இதை பறிச்சுட்டு வர சொல்லி சொன்னாங்க. இதை வந்து உனக்கு பரிசாக கொடுத்துட்ருவான்னு நினைக்கிறேன்.
எனக்கு இல்லை இல்லை, நான் இப்படியே வீட்டுக்கு போயிடுறேன். டேய் புதிய இங்கிட்டு வா. ஃப்ரேமுக்குள்ளாப்பா தம்பி, ஃப்ரேமுக்குள்ளாப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது யாருக்கு போகுதுன்னா அண்ணன் சீமானோட வீட்டுக்கு போகுது சென்னைக்கு. இதை பிடிங்கி தான் ஆட்சி வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காய்கறிகள், கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய், பாவக்காய், தக்காளி, சுரக்காய், அப்படி இப்படின்னு எல்லாமே இங்கேருந்து போயிட்டுருக்கு. இது என்ன அவனே
அதில் வந்து இது சொரக்கா.
வெள்ளரிக்காய் இது மாதிரி தான் நல்லா இருக்கும், சின்னதாக இருக்குமோ?
வெள்ளரிக்காய் காய்ச்சி முடிச்சிருக்கு.
என்ன உனக்கு சின்னதாக இருக்கு?
இதுதான் அரணியூரில் இருக்கக்கூடிய கபடி மைதானம். குறிப்பாக சொல்லணும்னா இது வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய வயக்காடு. அதை வந்து கபடி போட்டி நடத்தணும், விளையாட்டு போட்டி யாராவது ஆடுவதற்கு, விளையாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள் வந்து அவங்களுக்கு விளையாடுற இடம் இல்லை அப்படின்னா இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதை முழுக்க முழுக்க விளையாட்டுக்காகவே தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுடைய வயக்காடெல்லாம் இது பண்ணி, ஏன்னா வெள்ளாமை இல்லை, சரி மற்ற வயக்காட்டில் உள்ள 2-3 வயக்காடு இருக்குது, அதில் கூட வெள்ளாமை பண்ணிக்கலாம், விவசாயம் பண்ணிக்கலாம் அப்படின்றக்காக இதை முழுக்க முழுக்க அப்படியே விளையாட்டுக்காண்டி மாற்றிட்டாங்க. இது வந்து அரணியூர் திடல், தேசிய தலைவர் திடல் இருக்குது. இந்த திடலில் முன்னாடி கபடி விளையாடக்கூடிய இடம். அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா ஐயா செந்தமிழன் அவர்களுடைய நினைவிடம் இருக்குது. இப்போ தான் கட்டியிருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம் பல கோடி செலவு பண்ணி சீமான் கட்டியிருப்பார் அப்படின்னு. அவன் உண்மையிலே ஒரு 100 கோடி இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்த்துருமா 100 கோடி எப்படி இருக்குது அப்படின்னு. இதான் ஐயாவுடைய நினைவிடம். இப்போ தான் கட்டி முடிச்சிருக்காங்க. ஐயா இறந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இதை எடுத்து போட்டோம்னு வச்சுங்களேன், எவ்வளோ பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு நினைவிடம் கட்டியிருக்காரு பார்த்தீங்களா சீமான் அப்படின்னு 4 பேர் கிளப்புவாங்க. நல்லாயிருக்கு, இப்போ தான் கட்டி முடிச்சிருக்காங்க. ஆனால் ஒன்றுங்க, நம்ம தமிழர்கள் எப்போவுமே வந்து அடுத்த இடத்துக்கு அதை ஆசைப்பட மாட்டாங்க. நம்ம உயிர் போனால் கூட நம்ம நிலத்துல தான் புதைக்கணும், நம்ம ஊரில் தான் நம்ம உடலை புதைக்கணும் தான் எந்த ஒரு தமிழருமே நினைப்பார். ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே வந்து குடியேறுகள் தான் நான் வந்து பெரிய இடமா இருக்கக்கூடிய பெரிய பெரிய பீச்சில் புதைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதான் தமிழர் புரிஞ்சுக்கணும். ஆனால் சீமான் அவர்களுடைய தந்தையார் ஐயா செந்தமிழன் அவருடைய நினைவிடம் தான்.
சுற்றிலாம் நல்லா எடுத்துக்கோங்க.
ஐயா செந்தமிழனுடைய நினைவிடத்துக்கு பக்கத்துலேயே இந்த வரப்பு இருக்குது பாருங்கள், அந்த வயக்காடு இருக்குது, வரப்பு இருக்குது. அதுக்கு முழுக்க ஓரத்தில் அண்ணன் சொல்லி நிறைய நூற்றுக்கணக்கான பனை விதைகள் நட்டு இன்றைக்கி வந்து வளர்ந்துருக்காங்க அந்த ஊரில். அது என்னென்னு காட்டுறேன் வாங்களேன். அதுக்கு முன்னாடி எப்படி வாங்க, பின்னாடி வாங்களேன். அதுக்கு முன்னாடி அதுவும் அண்ணன் வந்து அண்ணனுடைய இடத்துல அண்ணன் தொடர்ச்சியாக கண்டெல்லாம் வைக்க சொன்னாங்க. அப்படியே திருப்பி காட்டுங்களேன், மரக்கண்டெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்களேன். இப்போ தான் ரொம்ப நாளாக அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு பல வருஷமாக. இப்போ தான் வந்து இந்த புது பயிலும் ரஜன் பயிலும் வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் இங்கிட்டு காட்டுங்களேன். புல்லை வெட்டவே மாட்டாங்க, இந்த புல்லை வெட்டவே மாட்டாங்க. இது அண்ணன் சீமான் அவருடைய பார்வைக்கு கொண்டு போகணும். வாங்க, இப்படி இருந்தால் எப்படி தென்னை மரம் வளரும்? ஆ சொல்லுங்கள் பார்ப்போம். இது என்ன அகத்தியா? இது வேற மரம். சரி வாங்க. மஞ்சனத்தியா? மஞ்சள் கொன்றையா? சரிப்பா, மஞ்சள் இப்படி இருக்காதே. வாங்க வாங்க பாஸ்.
எதெல்லாம் சொரக்கா? சொரக்கா கொடி, சொரக்கா கொடி அதானே
அதில் காய்க்கிற காய்னா அங்கேருந்து சென்னைக்கு அண்ணனுக்கு தான் போகும்.
இது. சொரக்கா கொடி, இதில் காய்க்கக்கூடிய காய்கள்லாம் அண்ணனுக்கு போகுது.
அதில் காய் இருந்தால் புடுங்க ஆட்டி.
அப்படியா? போகிறப்ப பிடிக்கிறோம். வாங்க. எங்கப்பா பனை விதை?
வரிசையாக இருக்குல்ல.
இங்கே வாங்க. அதான் ஒன்று இருக்கா? இது வந்து அரணியூரில் சீமானை வச்ச மரங்கள். இந்த பனை மரம் இந்த இருக்குது, பனை விதை இங்கே வளர்ந்துருக்கு. இந்த இருக்கு பாருங்க, இது ஒன்று. அங்கேருந்து தெரியாது பஸ், கிட்டக்கு வாங்க, இறங்கி வாங்க.
இது நல்லா
இந்த பாருங்க, இந்த ஒன்று முளைச்சிருக்கு. அப்படியே வந்தோம்னா இந்த ஒன்று முளைச்சிருக்கு, இந்த ஒன்று. அப்படியே தொடர்ச்சியாக வந்துட்டே அப்படியே பாருங்களேன்.
ஃபுல்லாகவே இருக்கு.
இந்த ஒன்று ஒன்று இருக்காங்க. அதே போல் இந்தா இது என்ன அப்படியே வச்சுருக்கீங்க?
அது மேலே கீழே வந்து
ஓ, கீழே பிடிச்சிங்களா? சரி சரி சரி. இந்த ஒன்று, இந்த ஒன்று. இது வந்து அரணியூரில் சீமானை வச்சது. எல்லா இங்கே இருக்க எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க ஏதோ சீமானை சொல்லிட்டு இருக்காருன்னு. அவர் முதல்ல செஞ்சுட்டு தான் அடுத்த செய்யவே சொல்லுவார். அண்ணன் ஊரில் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
இந்த கிடக்கு விதைய பூரா இந்த மன விதை
வாங்க. என்னப்பா எவ்வளோ முளைச்சிருக்கப்பா? இந்த பாருங்க.
நட்டுக்க இருக்கு.
வாங்க தொடர்ச்சி வாங்க. அப்படியே வயக்காட்டுக்குள்ளே செருப்பு போட்டு போகிறேன், மன்னிக்கணும். ஒன்றும் இல்லை, அது கட்டி முட்டிமா இருக்குது, அதுக்காண்டி இந்த போட்டு இருக்குது.
அது மட்டும் பறிச்சு போயிட்டான்.
ஆபதி உங்கள் ரெண்டு பேரும் யாரு கூட வந்துருக்காரு நினைக்கிறீங்களா? இவங்க தான் அரணியூர் கைகள், அரணியூர் பெரிய கைகள். அண்ணன் சீமானவருடைய மாப்பிள்ளைகள் ரெண்டு பேருமே. நம்ம அரணியூருக்குள்ள வரணும்னா யார்கிட்ட கேட்குறோமோ இல்லையோ, சீமான்கிட்ட கேட்குறோமோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேரும் கேட்டு தான் வர முடியும். அவ்வளோ மோசமான கால்கள் இவங்க ரெண்டு பேரும்.
கூவா புல்லு, கூவா புல்லு ஆட்டுக்கு போகிற கூவா புல்லுன்னு சொல்லுவாங்க.
அது என்ன கண்டு வாடா இவனே பாண்டி காட்டுத இந்த இதெல்லாம் காட்டு.
அது போதும்.
ஏய் நிறையா இருக்குடா இன்னும்.
அங்கே கடைசி வர இருக்கு.
அப்படியே வாங்களேன், கிட்ட கிட்ட வாங்களேன். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா
100க்கு மேற்பட்ட
100 பேர் இருக்குங்க. அப்படியே ஜூம் பண்ணுங்களேன், வரிசையா தெரியுதா?
ஒரே நேர
கரை ஓரத்தில் முழுக்க முழுக்க பனை விதை நட்டு இப்போ குருத்து விட தொடங்கியிருக்கு. இதுபோல் ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம பனை விதை நட்டு பனை மரத்தை வளர்ப்போம். மரம் வளர்ப்போம், அதுக்கு முன்பாக பனை மரத்தை வளர்ப்போம். சும்மா பேசிட்டு போகாமல் செயல்படுத்தக்கூடியவங்க தான் நாம் தமிழர் பிள்ளைகள். முதல்ல எங்கள் அண்ணன் செஞ்சுட்டு தான் என் தம்பிகளே செய்ய சொல்லுவார் அப்படிங்கிறத இந்த காணொலி வழியாக நான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கிறேன். சும்மா ஏதோ சென்னையில் உட்காந்துருக்கேன் நினைக்கக்கூடாது. ஊரில் வந்து எல்லாத்தையுமே அங்கேயே அந்த மரம் வைக்கல, அண்ணன் ஊருக்கு வந்தாருன்னா என்னுடைய தம்பிகள்லாம் திட்டுவாப்புல. எதுக்கு தெரியுமா? ஏன்டா அவ்வளோ இடமா இருக்குது, அங்கே ஏன்டா ஒரு மரக்கன்று கூட நடாமல் இருக்க அப்படி கேட்பாரு. இதுதான் அண்ணன் வந்து தம்பிகளை திட்டிருக்கான அதிகமான காரணமாக இருக்கும். அதற்காகவே இப்போலாம் இவங்கெல்லாம் இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, புதிய ரஜனம், நீ ஓடி ஓடி எல்லா இடத்துலையும் மரக்கன்று நட்டுட்டு இருக்காங்க.
பயந்துக்கிட்டாது. உறவுகளை இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அண்ணன் சீமான் அவர்களுக்கு தென்னகத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆச்சு, நீங்கள் அண்ணன் பிறந்த நாள் நீங்கள் உங்கள் வாயில வாழ்த்து சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
அதனால நல்லா இருக்கும்.
நாங்களாம் தம்பிகள் சொல்கிறது, ஆக்சுவலாக நாங்கள் அண்ணனுக்கு வந்து வாழ்த்து சொல்கிற இடத்துல கூட நாங்களாம் இல்லை. ஏன்னா அதுக்கு நாங்கள் அனுபவம் பத்தாது, வயசு பத்தாது.
இல்லை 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 பயத்தார்.
அது உண்மையிலேயே சொல்லுவா, அண்ணனுக்கு நான் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் அண்ணனுக்கு மெசேஜ் பண்ணல.
ஆ ஏன் அப்படி?
அது ஒரு வாத்தியார் மாதிரி இருக்காரு.
ஆ ஆ
வாத்தியார் மாதிரி சார் வந்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார் சொன்னால் நமக்கு மாதிரி இருக்கல. வாத்தியார் நம்ம வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஏன்னா நம்மள மாதிரி ஆயிரக்கணக்கான தம்பிகளை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தம்பிகளை இன்றைக்கு உருவாக்கி கொடுக்குற அண்ணன்.
ஆ ஆமாம்.
உண்மையிலே வாழ்த்துறதுக்கு நான் நினைப்பேன், அண்ணனை வாழ்த்துவதற்கு தகுதி வேணும் நான் நினைக்கிறேன்.
ஆ
உண்மையிலேயே அண்ணனை வாழ்த்துவதற்கு உண்மையிலேயே உள்ளத்தோடு அன்போடு எல்லா இதுவும் இருக்கக்கூடியது நீங்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு.
ஆ
ஏன்னா எல்லாரும் வாழ்த்தலாம், ஆனால் மனசுல இருந்து பெத்த தாயை வாழ்த்துற மாதிரி இருக்காதுல்ல.
ஆமாம். ஆ சரி.
நீங்கள் வாழ்த்திடுங்க ஆச்சி அண்ணனா. உலகத்தோட நல்லா பார்க்குறாங்க, சொல்லிருங்க நீங்களே.
ஆ பார்க்குறாங்க. சொல்லிடுவா.
ஆ
அப்பா அன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கப்பா.
ஆ
நீன்ற ஆயுசம் நல்ல சுகமாக இருக்க ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ம்.
சரியா?